இந்த உலகில் இரத்தமே இல்லாமல் வாழும் ஒரு மீன் இருக்கிறது என்றால் நம்ப முடியுமா? இதுதான் அண்டார்டிக் ஐஸ்ஃபிஷ். இந்த மீன் வாழும் இடம் உலகின் மிக குளிரான பகுதி அண்டார்டிகா. பூஜ்ஜியத்திற்கும் கீழான உறைபனி நீரில் கூட இந்த மீன் சுலபமாக வாழ்கிறது. இதன் இரத்தம் சிவப்பாக இல்லை, முழுவதும் வெளிப்படையாக உள்ளது. ஹீமோகுளோபின் இல்லாததால் இதன் இரத்தம் வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் இதன் உடலில் இருக்கும் சிறப்பு ஆன்டி ஃப்ரீஸ் புரதங்கள் இரத்தத்தை உறையாமல் காக்கின்றன. மனிதன் வாழ முடியாத இந்த கடும் குளிரில் இந்த மீன் இயற்கையின் விதிகளை மாற்றி எழுதியுள்ளது. அண்டார்டிக் ஐஸ்ஃபிஷ் உயிர் வாழ்வின்.